மக்கள், இந்த வீடியோ நம்ம என்ன பேச போகிறோம்னா, நம்ம ரூட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிளியர். தவெக ரொம்ப தெளிவாக அவங்க பாதையில் பயணிக்க போகிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மக்கள் விரோத கூட்டணி திமுக அரசு ஆட்சி அதிகாரத்தில் அகற்றணும் அப்படிங்கிறதுல மக்களே முடிவுக்கு வந்துட்டாங்க. மக்கள் நம்ம பக்கம் தான் இருக்காங்க, மாற்று கருத்து கிடையாது. அதற்கு ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான கட்சிகள் இங்கே இருக்குது. நாம் தமிழர் இங்கே இருக்குது, அது மட்டும் இல்லாமல் தவெக இங்கே இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அதிமுக ஒரு பக்கம் இருந்துச்சு, இன்னொன்று பக்கம் பார்த்தீங்கன்னா பாஜக இருக்குது. இந்த அஞ்சு முனை போட்டியாக இருந்தது பார்த்தீங்கன்னா இப்போ நாலு முனை போட்டியாக இருக்குது. அதிமுக பாஜக ஒரு அணியாக சேர்ந்துட்டாங்க, கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. இந்த ஒரு அணியை பார்த்தீங்கன்னா நம்மளோட ரேஸில் வந்து திமுக வீழ்த்துறதுக்கு இவங்க நம்ம கூட வரப்போகிறாங்க. ஆனால் இவங்கள நம்ம தட்டி விடுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா இது பொருந்தாத கூட்டணி. உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு வாக்காளர் உங்கள் பக்கத்தில் இருந்தார்னா அவர்கிட்ட இந்த அஞ்சு காரணங்களை போய் சொல்லுங்க. சார், இது திமுக, திமுக பண்ணுற தப்புகளும் உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்கள் மாற்றத்துக்கு நீங்கள் ஆதரிக்கணும்னா அது தாவேக்காவை தான் இருக்கும், ஏன்னா தவெக தான் ரொம்ப சரியான கட்சி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லுங்க. சொன்னால் எப்படி தம்பி அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்மளை நோக்கி கேட்பாங்க. இந்த அஞ்சு விஷயத்தை போய் அவங்கள்ட்ட கொண்டு போய் சேருங்க. இந்த அஞ்சு விஷயத்தை அவங்கள்ட்ட போய் கொண்டு போய் சேர்த்தாவே அவங்க திமுகவுக்கு மாற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தவெக தான் அப்படிங்கிற நிலைப்பாடுக்கு வந்துருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கண்டென்ட்டை, அப்படிப்பட்ட ஒரு நாலேஜை இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, திமுக அகற்றப்பட வேண்டும், அதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த இடத்துக்கு தவெக அதிமுக அப்படிங்கிற இந்த கூட்டணி இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டுக்கு நடுவில் தான் இப்போ இந்த வீடியோ முழுக்க நான் பேச போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் பசங்களோட கல்வி கேள்விக்குறியாகும் அப்படிங்கிற உண்மையை உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள்ட்ட கொண்டு போய் சேருங்க. எப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, ஒரு பக்கம் பாஜக மும்மொழி கொள்கைன்னு சொல்லுது, இன்னொன்று பக்கம் அதிமுக என்ன சொல்லுது, இருமொழி கொள்கை அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. இப்போ இவங்க அதிகாரத்துக்கு வந்தால் மும்மொழி கொள்கையா இருமொழி கொள்கையா? என்டிஏ ஆட்சிக்கு வந்தால் மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்படும் சொன்னதா அண்ணாமலை. இப்ப செய்வாரா மாட்டாரா, பேக் அடிப்பாரா, என்ன செய்வார் அப்படிங்கிற குழப்பமான சூழல் இருக்குது. இந்த இடத்துல தவெக என்ன நிலைப்பாடு இருக்குது? சார் இல்லை சார், தமிழகத்தில் இருமொழி கொள்கை தான் நாங்கள் கண்டினியூ பண்ணுவோம், ஆனால் நாங்கள் ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணுவோம், நாங்கள் இரு மொழியில தான் முழுக்க முழுக்க படிக்க வைப்போம், அதே நேரத்தில் ஏராளமான பாடங்களை புதுசாக கொண்டு வந்து சேர்ப்போம், ஏஐ டெக்னாலஜியை பற்றி நாங்கள் சொல்லிக் கொடுப்போம், நாங்கள் மொழியை அதிகப்படுத்துறதுனால அறிவு வரலாறு அப்படிங்கிற பெரிய உண்மை எங்களுக்கு தெரியும், மொழியை அதிகமாக கற்றுக்கிட்டா அறிவாளி கிடையாது, அதிகமாக நிறைய அந்த மொழியை பயன்படுத்தி படிக்கிறான் பார்த்தீங்களா, பாடங்களை படிக்கிறான் பார்த்தீங்களா, அவன் தான் ஒரு அறிவார்ந்த சமூகத்தை உருவாக்க முடியுங்கிற உண்மை எங்களுக்கு தெரிஞ்சதுனால இப்போ இருக்கக்கூடிய தமிழ், இங்கிலீஷ், கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல் இந்த அஞ்சை தாண்டி நாங்கள் புதுசாக பசங்களுக்கு, ஸ்கூல் பசங்களுக்கு ஏஐ டெக்னாலஜியை கொண்டு வந்து சேர்ப்போம், பாலியல் கல்வியை குழந்தைகளுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம், குட் டச் பேட் டச்சை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம், கூடுதலாக விளையாட்டில் ஊக்கப்படுத்துவோம், இது மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான தொழிற்சாலைகளை போய் பார்த்துட்டு வர்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்போம். ஸோ தொழில்முறை கல்விக்கு பசங்களை ஸ்கூல்லேருந்து நாங்கள் தயார்படுத்துவோம். நாங்கள் இரு மொழியில தான் ரொம்ப தெளிவாக இருக்கோம். அந்த இரு மொழிக்குள்ளே அந்த அஞ்சு பாடம் இல்லாமல் ஏழு எட்டு பாடங்களை இந்த இரு மொழிக்குள்ளே கொண்டு வந்து சேர்ப்போம். ஒரு குழந்தைக்கு மூணாவது நாலாவது மொழி எங்கே அந்த குழந்தை ப படிக்கணும்னு தோணுதோ அது போய் படிச்சுக்கிட்டோம், எங்கே கற்றுக்கணும்னு தோணுதோ அங்கே போய் கற்றுக்கிட்டோம். இப்போ வட இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்யக்கூடிய தொழிலாளி மும்மொழி கொள்கையை படித்து வந்தால் தமிழ்நாட்டில் வேலை செய்கிறாரு, இல்லை இல்லை மும்மொழியாக தமிழ் எடுத்து அந்த ஊரில் நம்ம என்னைக்கு தமிழ்நாட்டுக்கு போனால் எங்கே ஒரு இடத்துல ஒரு கடையை போடுவோம், நம்ம எதுக்கு மும்மொழி கொள்கையை படிப்போம் அப்படின்னு சொல்லி ஏன் மும்மொழி கொள்கையை தமிழை சூஸ் பண்ணார்? இங்கே வந்தார், வேலை செஞ்சார், தமிழை கற்றுக்கிட்டாரு. அவங்களுக்கு ப்ராப்பரான எஜுகேஷனை நிறைய பாடங்களை அங்கே அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாவே அவங்க இங்கே வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ நம்ம குழந்தைங்க இந்த மாதிரி வெளியூரில் போயிட்டு கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு மொழியை வச்சு ஏராளமான பாடங்களை அந்த குழந்தைக்கு கொண்டு வந்து சேர்ப்போம். ஸோ எங்களுக்கு நீங்கள் ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வந்து சேர்த்தீங்கன்னா குழந்தையோட கல்வி பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பாதுகாக்கப்படும் அப்படிங்கிற உண்மையை இந்த அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போடக்கூடிய வாக்காளர்கிட்ட போய் கொண்டு போய் சேருங்க. ஸோ நம்ம தான் திமுகவுக்கு சரியான மாற்று அப்படிங்கிறது என்னுடைய முதல் பாயிண்ட். இப்போ ரெண்டாவது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறதுல அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள முரண்பாடு இருக்கு. ஒன்று செய்வேன்னு சொல்லுது, இன்னொன்று செய்ய மாட்டேன்னு சொல்லுது. இப்போ நம்ம திமுக செய்யவே இல்லை, அதில் மாற்று கருத்து இல்லை. நம்ம அதிகாரத்துக்கு வந்தால் இதை நம்ம செய்வோம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கும். ஏன்னா இங்கே அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்குது. எது அடிப்படையில் இந்த இடஒதுக்கீடு இருக்குது? எந்த ஜாதி எவ்வளோ இடஒதுக்கீடு, இது கரெக்டான கணக்கில் இருக்குதா? இவங்களுக்கு இந்த இடஒதுக்கீடு இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, சரியானதா? ஸோ இங்கே இடஒதுக்கீடு இருக்குது, முறையான கணக்கு இல்லை. அப்போ முறையான கணக்கெடுத்து இடஒதுக்கீடு கொடுத்தா தானே சரியா இருக்கும். ஒரு இடஒதுக்கீடை கூட்டுறமா இருக்கும், உன்னை குறைக்கிறமா இருக்கும். இந்த விஷயத்தை நம்ம கரெக்டாக பேலன்ஸ் பண்ணோம்னா ப்ராப்பரான டேட்டா நம்மள்ட்ட இருக்கணும்ல. எந்த சமூகம் எந்த நிலையில் இருக்குது, எந்த சமூகம் ரொம்ப கீழான நிலையில் இருக்குது, எந்த சமூக மக்களுக்கு நம்ம கூடுதலாக திட்டங்களை தீட்ட வேண்டியது இருக்குது, எந்த பகுதி ரொம்ப கீழே இருக்குது, எந்த பகுதி ரொம்ப மேலே இருக்குது, எந்த பகுதியில் வேலைவாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி பல்வேறு விதமான குறியீடுகளை நம்ம கணக்கு பண்ணி பார்த்தா மட்டும்தானே நம்மளால் பெரிய லெவலில் தமிழகத்தை அடுத்த கட்டம் கொண்டு போக முடியும். இந்த அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டாங்க. வன்னிய சமூக மக்களை எப்படி தொடர்ச்சியாக ஏமாத்திக்கிட்டே இருக்காங்களோ அந்த ஏமாற்றம் இன்னும் தொடர்புள்ளியாக தான் இருக்கும் அப்படிங்கிற உண்மையை மக்கள்கிட்ட கொண்டு போங்க. திமுக என்ன பண்ணிச்சோ அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் அதே தான் செய்யும் அப்படிங்கிற உண்மையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. இது என்னோட ரெண்டாவது பாயிண்ட். இப்போ மூணாவது, என்டிஏ ஆட்சிக்கு வந்தால் அறநிலையத்துறையை கலைக்கிறது தான் என்னோட முதல் கையெழுத்து அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு ஒருத்தர். ஸோ ஒரு கோவில் கோவில் நிர்வாகம் அப்படிங்கிறது ஒரு பயமுறுத்துகிற சினாரியோக்குள்ளே அந்த இவங்க ரெண்டு பேரும் ஆட்சிக்கு வந்தால் போயிருமோ அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வருது. இப்போ அறநிலையத்துறையை கலைக்கிறது முதல் கையெழுத்து அப்படிங்கிற வாக்குறுதியை ஒவ்வொரு பாஜகவை சேர்ந்தவனும் நம்புறான். அப்போ அதிமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் இந்த விஷயத்தை செயல்படுத்துவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஒருவேளை செயல்படுத்துனாங்கன்னா இந்த கோவில் நிர்வாகம் யார்கிட்ட போக போகுது, யார் பார்த்துக்க போறா, ஏன் இந்த தேவையில்லாத குழப்பமான சூழலை தமிழக மண்ணில் விதைக்கணும் அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்கணும். ஸோ கோவில் நிர்வாகத்தில் தப்பு நாலு பேர் பண்ணாங்கன்னா அதிகாரத்துக்கு வந்து அந்த தப்பு பண்ண நாலு பேரை தூக்கி சிறையில் வைப்பேன், ஊழல் வழக்கு போடுவேன், ரஞ்ச வழக்கு போடுவேன், முறைகேடு வழக்கு போடுவேங்கிறது ஒரு அரசாங்கத்தோட பார்வையாக இருக்கும். தவெக அதை தான் செய்யும். அறநிலைத்துறை ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நாங்கள் சொல்லலை, அதுக்கு நான் அறநிலைத்துறையை கலைக்கிறது எங்களோட முதல் கையெழுத்துன்னு சொல்லி நாங்கள் சொல்ல போகிறதில்ல. இது தேவையற்ற அஜெண்டா. ஸோ இவங்களோட பாதை வேறமாக இருக்குது, இவங்களோட பாதை வேறமாக இருக்குது. இவங்களுடைய முதல் கையெழுத்து, ரெண்டாவது கையெழுத்து, மூணாவது கையெழுத்து, நாலாவது கையெழுத்து வேறமாய் அஜெண்டாவாக இருக்குது. இவங்களோட கையெழுத்து வேறமாய் அஜெண்டாவாக இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரும்போது தேவையில்லாத பாலிசி டிசைன் இருக்குது பார்த்தீங்களா, தேவையில்லாத பாலிசி குழப்பங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த தமிழக மண்ணில் நிறையா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. திமுக அடுத்து மக்கள் மாற்றமாக ஒன்று தேர்ந்தெடுத்தாங்கன்னா அமைதியான சூழல் இருக்கிறதுக்கு தான் மக்கள் ஆசைப்படுவாங்க. அப்படி அமைதியான சூழல் தமிழக மண்ணில் வரணும்னா அதற்கு தவெக தான் சரியான நிலைப்பாடாக இருக்கும். இந்த பொருந்தா கூட்டணிக்கு நம்ம அதிகாரத்தை கையில் கொடுத்தோன்னு வைங்களேன், தேவையில்லாத பாலிசி குழப்பங்கள் தமிழக மண்ணில் வர்றதுக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற உண்மையை பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாவது, நேற்று அமித்ஷா ஒரு ட்வீட் போட்டிருப்பாரு, தமிழகத்தில் என்டிஏ ஆட்சிக்கு வந்தால் மதுல இருக்கக்கூடிய அந்த ஊழல், அது மட்டும் இல்லாமல் ஊழல் முழுமையாக ஒழிக்கப்படும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. திமுக ஊழல் பண்ணுதுங்க, அதிமுக என்ன சும்மாவா இருந்துச்சு? திமுகவுக்கு ஈக்குவலாக அதிமுகவும் ஊழல் பண்ணுது. ஊழலை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்க ஆல்ரெடி ஊழல் பண்ணவங்களோட சேர்ந்து ஒழிக்கிறது அப்படிங்கிறது எப்படி நடைமுறைக்கு யதார்த்தமான வாக்குறுதியாக இருக்கும்? இந்த வாக்குறுதியை முதல்ல நம்பலாமா? ஸோ இவர் ஊழல் பண்ணுவாராம், அதிகாரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஊழல் பண்ணிகிட்டே இருப்பாராம். அதிகாரத்துக்கு வர்றதுக்கு போது எதிர்கட்சியாக இருக்கும்போது ஊழலை பற்றி இவரும் ஊழலை ஒழிப்பேன்னு சொல்லி பேசுவாராம். ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணியை டிசைன் பண்ணுறவங்க திமுக ஊழலுக்கு எதிரான அந்த அரசியலை வென்றெடுக்கணும்னா அதிமுகவோட இருக்கக்கூடிய அந்த என்டிஏ கூட்டணி தான் உறுதியானதுன்னு சொல்லுவாங்களாம். இந்த உண்மையை ஒரு பச்சிளம் குழந்தைகிட்ட போய் சொன்னால் கூட சிரிக்குங்க. ஏங்க நீங்கள் ஊழல் பண்ணீங்கன்னா ஆப்போசிட்டில் ஊழல் எதிர்க்கிறவங்க அந்த ஊழலுக்கு துளியும் தொடர்பு இல்லாத கூடிய நபர்களாக தான் இருக்கணும். ஒரு ஃப்ரெஷர் மட்டும்தான் இந்த தமிழக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய ஊழலை ஒழிக்க முடியும். ஆல்ரெடி திமுக ஊழல் பண்ணுது, அதிமுக ஊழல் பண்ணுது, மாறி மாறி ஊழல் பண்றீங்கன்னா மக்களோட குறைபாடு. அப்ப நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா ஊழலை ஒழிப்பேன் அப்படிங்கிற நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு வாக்குறுதியை முதல் வாக்குறுதியை அந்த கூட்டணி அமலானோன்னு கொடுக்குது. அப்ப அடுத்தடுத்த வாக்குறுதிகள் இந்த கூட்டணி எப்படிப்பட்டதா இருக்கும்? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க சொல்றதே உண்மை கிடையாதுங்கிறது ஊருக்கே தெரியும். அடுத்தடுத்து சொல்ல போற விஷயங்கள் மட்டும் எப்படி உண்மையா இருக்கிறதுக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது நம்ம கேள்வியா இருக்கு. ஸோ இவங்க கொடுக்கிற வாக்குறுதிகள் அத்தனையுமே நம்பகத்தன்மையற்ற வாக்குறுதியா இருக்கு. ஊழலை ஒழிப்பேங்கிற வார்த்தையை பயன்படுத்தாம இருந்தா கூட நம்ம எதுவும் பெருசா பேச போறதில்ல. ஊழலை தமிழகத்தில் ஒழிக்கணும் தான், அதிமுக கூட வச்ச ஒழிப்பீங்க, இது நடைமுறைக்கு ஏற்ற வாதமா முதல்ல அப்படிங்கிற உண்மையை பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க அப்படிங்கிறது என்னுடைய நாலாவது பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. இப்போ அஞ்சாவது, அப்போ இந்த கூட்டணி முழுமையாக நிராகரிக்கப்பட கூட்டணியா? இந்த கூட்டணி அப்போ யார் சுயநலத்துக்கு தான் உருவானது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. இது முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற ஒருத்தரோட சுயநலத்துக்கு உருவான கூட்டணி அப்படிங்கிற உண்மையை நம்ம அம்பலப்படுத்தணும். எடப்பாடி பழனிசாமி முதல்ல கஷ்டப்பட்டு சில விஷயங்களை செஞ்சு அதிகாரத்துக்கு வந்தார். அதிகாரத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிகாரத்தை தக்க வைக்க ஓபிஎஸ் அவரோட துணை தேவைப்பட்டுச்சு, அதிகாரத்தை தக்க வச்சாரு. அதிகாரத்தை தக்க வச்சு ஆட்சியை இழந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்களை தள்ளி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அதிகாரத்தில் தன்னிச்சையாக வந்து உட்காரத்துக்கு முயற்சி பண்ணாரு.
அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியை உடைக்கலாங்கிற முயற்சி எடுக்கிறதுக்கு பாஜகவை கழட்டி விட்டாரு. மீண்டும் உடைக்க முடியாது, நம்மளால ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாதுங்கிற உண்மை தெரிஞ்ச பிறகு மீண்டும் கூட்டணி வாசலை தட்டியிருக்கார். இவருக்கு கொள்கை கோட்பாடு எதுவுமே கிடையாதுங்க. அவரோட சுயநலம் மட்டும்தான் அவரோட கொள்கை கோட்பாடு அப்படிங்கிற விஷயத்தை, அந்த உண்மைத்தன்மையை இப்போ இவர் ஏன் கூட்டணி வேணாம்னு சொன்னார், இவர் ஏன் இப்போ கூட்டணின்னு வந்து நிற்கிறார்? இது ரெண்டுக்கு நடுவில் ஏதாவது வேறுபாடு இருக்கா? கிட்டத்தட்ட அந்த ஒரு வருஷத்துக்குள்ள அதிமுகவோட நிலைமை எதுவும் மாறி இருக்கா? அதிமுக எதுவும் கொள்கைகளை மாற்றிருக்கா? மாற்றினதுனால இப்போ மறுபடியும் கூட்டணின்னு சொல்லியிருக்கா? இது முழுக்க முழுக்க எடப்பாடியோட சுயநலம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி உருவான கூட்டணி அப்படிங்கிறத அம்பலப்படுத்துங்க. நாங்கள் உண்மைக்குமே இந்த திமுக வீழ்த்திட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம். இந்த எடப்பாடிங்கிற ஒருத்தர் அதிகாரத்தை தக்க வைக்கிறதுக்காண்டி இந்த கூட்டணியை கிரியேட் பண்ணியிருக்காரு. இதற்கும் மக்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படிங்கிற உண்மையை அம்பலப்படுத்துங்க. இந்த அஞ்சு விஷயத்தை நம்ம கொண்டு போய் சேர்த்தாவே அதிமுக பாஜக அப்படிங்கிற கூட்டணி எதிர்க்கட்சி கிடையாது. திமுக அப்படிங்கிற ஆட்சியை அகற்றணும்னா ஒரே எதிர்க்கட்சி தவெக மட்டும்தான் அப்படிங்கிற உண்மை பெரிய லெவலில் மக்கள்கிட்ட போய் சேரும். மே மாசத்துக்கு அப்புறம் அண்ணன் களத்துக்கு வந்து அரசியல் பண்ண போறாரு. ஆல்ரெடி கட்சி ஆரம்பிச்சும் போது ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு, நான் படத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டு வரேன் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாரு. படத்தை கம்ப்ளீட் பண்ற மாதம் மே மாதம். மே மாதத்துக்கு அப்புறம் முழு நேர அரசியல்வாதியா விஜய் அண்ணா களத்தில் நிற்க போறாரு. ஒரு நல்ல எதிர்க்கட்சி தலைவராக நிற்க போறாரு. எதிர்க்கட்சினா அது தவெக தான் அப்படிங்கிற நிலைப்பாடுக்கு நம்ம நிச்சயமா வந்துடலாம். ஸோ திமுக வீழ்த்த இருக்கக்கூடிய ஒரே ஜனநாயக அரசியல் கட்சி தவெக தான் அப்படிங்கிற உண்மையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணீங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விதமான விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.